இப்போ நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அம்பேத்கர் அப்படின்னாக்கா ஒரு தலித்னுடைய அடையாளம். அது கிடையாது, அது நிச்சயமா கிடையவே கிடையாது. முதல்ல அதை நம்ம மனசுல இருந்து எடுத்துடணும். அவர் தலித்துக்காக மட்டுமல்ல, அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவும் இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும், இந்த அரசியல் சட்டத்தை வந்து அதாவது முன்னேறிய சமூகத்துக்காக மட்டும் இல்ல, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டும் இல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக அல்ல, பொதுவான அது இந்துக்களுக்காக மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்காக மட்டுமல்ல, சீக்கியர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்குமான ஒரு சட்டத்தை அருமையாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் யாரும் கை வைக்க முடியல. இதை மாதிரி ஒருத்தர் தூக்கி தூக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன் ஓட்டு வாங்குவதற்காக இதை ரெண்டு கையிலையும் வலது கையிலையும் இடது கையிலையும் தூக்கி பிடிச்சி ஓட்டு கேட்டாங்க. ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா? யார் பொய் சொல்றா, யார் உண்மை சொல்றான்னு மக்களுக்கு நல்லா தெரியும். யார் உண்மையா உழைச்சாங்க, யார் வந்து போலியா வேஷம் போடுறான்னு எல்லாருக்கும் தெரியும். இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணி, ஒவ்வொரு ஒரு ஒரு குழுக்கும் ஒவ்வொரு பணி. இதுல தலையாய பணின்னு சொன்னாக்கா நீங்க எல்லாரும் ஒவ்வொன்று கொடுங்க. சப்போஸ் ஒரு ஹிஸ்டரியை பத்தி வேணும், ஒரு எக்கனாமிக்ஸ் பத்தி வேணும், ஒரு ஸ்டேட்டை பத்தி வேணும், எல்லாம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி இவர் அம்பேத்கர் அவர்கிட்ட, அவர் தான் ஆர்கிடெக்ட். அவர்கிட்ட அவர் அவர் இருக்கிற குழு இருப்பாங்க, சீஃப் ஆர்கிடெக்ட். அவர் எப்பனாக்கா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த குழுவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார். அந்த சமயத்துல அவர் வந்து சட்ட இந்தியாவுடைய சட்ட அமைச்சராக இருந்தார். அதிகமாக படித்த அந்த குழுவில் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர்லையும் நிறைய ஐயங்கார் சேர்ந்திருக்கிறாங்க, ஐயர் சேர்ந்திருக்கிறாங்க, வேறு பலதரப்பட்ட இஸ்லாமியர் இருந்திருக்கிறாங்க. எல்லோரை காட்டிலும் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர்ல அதிகமாக படித்த ஒரு நபர் யாருன்னு சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். சட்டத்தின் முன்னால எல்லோரும் பொது அப்படின்னு சொன்னாலே என்ன வந்துருது உங்களுக்கு? கட்சி விருப்பப்படுறது என்ன, நம்மளுடைய ஆட்சியாளர் விருப்பப்படுறது என்ன? ஒரே நாடு ஒரே சட்டம் சொல்றோமா இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்ப எல்லோருக்கும் வந்து இது ஒரு நாடு, இந்த நாட்டுல நமக்கு ஒரே சட்டம் தான் இருக்கணும். ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, எல்லோரும் இந்த சட்டத்தின் முன்பாக சமமானவர்கள். மதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவங்க அவங்கவங்க மதத்தை கொண்டாடுறாங்க, அதுல யாரும் தவறு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்துக்கள் வந்து அவருடைய மதத்தை கொண்டாடுங்க, இஸ்லாமியர் அவங்க மதத்தை கொண்டாடுங்க, கிறிஸ்தவர்கள் மதத்தை கொண்டாடுங்க, அது சம்பந்தமா நீங்க பேசுறது பேசுங்க, அந்த பேச்சுரிமை அதில் சொல்ல. இதை மாதிரி ஒவ்வொன்றும் நான் சொல்லிட்டே போகலாம். இதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ணன் வந்து நிறைய விஷயத்தை வச்சிருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, சாதாரணமான ஒரு ஆளால அதை நல்லா படிச்சவன் புத்திசாலின்னு அந்த மாதிரி கூட பண்ண முடியாது. அதையெல்லாம் தாண்டி தொலைநோக்கு பார்வையில மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் தான் இதை வந்து வடிவமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் தான் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை போற்றி அவர் நமக்கு தந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒழுங்காக சட்டப்படி கடைபிடிக்கின்ற ஒரு அரசாக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசு இயங்கி வருகிறது என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள தேவையில்லை. அதற்கு மேலாக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள், நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள் என்று. தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு கட்டளையிட்டிருக்கின்றார். அந்த கட்டளை என்னவென்று சொன்னால், நவம்பர் இருபத்தி ஆறு, இந்த சட்ட தினம் லா டே சொல்லுவாங்க இல்லையா, நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்திய அரசியல் அமைப்பு பெருமை பேணி காத்தல். நல்லா பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம்லாம் சொல்லல, இந்திய அரசியல் அமைப்பு பெருமையை பேணி காத்தல் இயக்கத்தை உருவாக்கி, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உருவாக்கி, இந்த ஒரு வருடத்துல தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் வந்து சென்று இந்த இந்திய அரசியல் அமைப்பை பற்றி பெருமையாக அதை காத்த விதத்திலேயே நாம் பேச வேண்டும். அதற்கு அடிநாதமாக இருக்கிற, அடிப்படையாக இருந்த இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய ஆர்கிடெக்ட் என்று சொல்லக்கூடிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழையும் அவருடைய மதிநுட்பத்தையும் இந்த பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கான்ஸ்டிடியூஷன்ல அவருடைய மதிநுட்பம் எவ்வாறு தொலைநோக்கு பார்வையுடன் இதில் பதியப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமது கட்சிக்காரங்க மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும், பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், ஏனைய பிற கட்சிகளாக இருக்கலாம், கட்சியிலே இல்லாதவர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், சட்டம் படித்த வழக்கறிஞர்களாக இருக்கலாம், அனைத்து மக்களுக்கும் இந்த செய்தி சேர வேண்டும் என்ற ஒரு உன்ன நோக்கத்திலே பாரத பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதில் முதல் கட்டமாக இந்த குழு இணைந்து நடத்துகின்ற இந்த குழு வடசென்னை அண்ணனை துரைசாமி அண்ணன் கேட்கும்போது அண்ணன் சொன்னாங்க, தம்பி நீங்க நின்று அந்த கான்ஸ்டியூஷன்ல இருந்து முதல்ல ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு பாக்கியத்தை அண்ணன் கொடுத்தாங்க எனக்கு. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டதற்காக உங்கள் சார்பாக அண்ணனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். முத முதல்ல இங்க ஆரம்பிங்க தம்பி, நம்ம அதுக்கப்புறமா அப்படியே போவோம், வேலூர் போவோம், சேலம் போவோம், கோயம்புத்தூர் போவோம், திருச்சி போவோம், தஞ்சாவூர் போவோம், அதாவது திருநெல்வேலி, இப்படி அண்ணன் நிறைய இடத்த சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம்னு சொன்னாக்கா, இதுல வந்து சட்டம் படித்தவர்கள் மட்டுமில்லை இந்த குழுவில், அதுதான் நீங்க சிறப்பாக உற்று நோக்க வேண்டும். அண்ணன் வந்து பிஎல் தான், யாரு நம்ம அண்ணன் பி பி துரைசாமி அண்ணன் வந்து சட்டம் படித்தவர், டெப்டி ஸ்பீக்கராக இருந்தவர், ராஜ்யசபா எம்பியா இருந்தவர், சிறந்த பேச்சாளர். அம்பேத்கரை பற்றி அவரை தவிர யாரும் அதிகமாக பேசிவிட முடியாது, அது என்னுடைய கருத்து. இன்னும் பலரை நாம் அழைக்கப் போகிறோம் வருங்கால கூட்டத்தில். அப்படிப்பட்டவர் சட்டம் படித்தவர். அடுத்தது நான் சட்டம் படித்தவன் உங்களுக்கு தெரியும், அட்வொகேட்டாக இருக்கிறேன். அடுத்ததாக இந்த குழுவில் இருக்கிற வணங்காமுடி அவர்களும் சட்டம் படித்தவர், மாநில வழக்கறிஞர்களுடைய தலைவர். ஆனால் அதுக்கு அடுத்து ரெண்டு பேர் போட்டிருக்காங்க பாருங்க, டேட்டா மேனேஜ்மெண்ட் இந்த சாய் பூர்ணிமா என்ற சகோதரி வந்து கோயம்புத்தூர்ல பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் நமது கட்சியின் சார்பாக. அடுத்தது இந்த சங்கீதா என்பவர்கள் வெள்ளூர் மாவட்டத்தில் மகளிர் அணிகையில பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். இரண்டு பேருமே வழக்கறிஞர்கள் அல்ல.
இருந்தாலும் அவர்களையும் ஏன் இந்த குழுவிலே போட்டிருக்கிறார் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல இது வழக்கறிஞர்களுக்காக மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியினருக்காக மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இந்த செய்தி சென்று சேர வேண்டும் என்ற உன்னத நோக்கம்தான். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இந்த நிகழ்வுல, அருமையான ஒரு நிகழ்வுல புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய சகோதரர் என் எல் நாகராஜ் அவர்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு கூட்டமாக இதிலே இந்த நிகழ்விலே முதல் ஒரு பகுதியாக உருவாக்கினதுல முன்னாள் மாவட்ட தலைவர் அன்புக்குரிய சகோதரர், இந்த ஏரியாவை அணு அணுவாக அறிந்தவர், மக்களின் மனதை படம் பிடித்தவர் அன்புக்குரிய கிருஷ்ணகுமார் அவர்கள் அருமையான ஒரு யோசனை சொல்லி இதை ஒரு அறிமுக விழாவாக நாகராஜ் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். நாகராஜ் அவர்களை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. நான் இந்த பகுதியிலே தேர்தலிலே நிற்கும் பொழுது அவர் கிருஷ்ணகுமார் எல்லாத்தையும் பார்த்தாரு, சதா பார்த்தாரு, எல்லாரும் நீங்கெல்லாம் பார்த்தீங்களா ஒன்று. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து அந்த இந்த பட்டியலினத்தில் அந்த அணியில் இருந்தவர். அதனால் அவர் வந்து நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் என்னை கூட்டு போகணுமோ கூட்டு போய் எனக்கு சுற்றி காட்டினவர். அவருக்கு உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியில் சேர்ந்தவர் தான், வடசென்னை கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அதனால் புதிய புதிதான நபர் அல்ல, மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நபரைத்தான் கட்சி அடையாளம் கண்டு இங்கே அம்மை அனுப்பியிருக்கிறது. அவருக்கு எல்லோரும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும். எந்த விதமான மனத்தாங்களோ அல்லது வேற எந்த விதமான முயற்சியோ நமக்குள்ள அந்த கருத்து வேற்றுமையோ இருக்கக்கூடாது என்பதையும் நான் உங்கள் சார்பாக அன்பாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு நம்மளுடைய ஆதரவை, முழு ஆதரவையும் தர வேண்டும். அவர் சிறப்பாக செயல்படுவார். அவர் சிறப்பாக செயல்படுவதற்கு நாம் உந்துகோலாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வினை அருமையாக இணைத்த கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நன்றியை பதிவு செய்கிறேன். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை பற்றி அண்ணன் நிறைய பேச போறாரு. நானே ரொம்ப ஆவலாக இருக்கேன் அண்ணன் பேசுறதை கேட்கறதுக்காக. நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அம்பேத்கர் அப்படின்னாக்கா ஒரு தலித்னுடைய அடையாளம். அது கிடையாது, அது நிச்சயமா கிடையவே கிடையாது. முதல்ல அதை நம்ம மனசுல இருந்து எடுத்துடணும். அவர் தலித்துக்காக மட்டுமல்ல, அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவும் இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும். இந்த அரசியல் சட்டத்தை வந்து அதாவது முன்னேறிய சமூகத்துக்காக மட்டும் இல்லை, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டும் அல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக அல்ல, பொதுவான அது இந்துக்களுக்காக மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்காக மட்டுமல்ல, சீக்கியர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்குமான ஒரு சட்டத்தை அருமையாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அந்த அசம்பிளி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு. ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணி, ஒவ்வொருனா ஒரு ஒரு குழுக்கும் ஒவ்வொரு பணி. இதுல தலையாய பணின்னு சொன்னாக்கா நீங்க எல்லாரும் ஒவ்வொன்று கொடுங்க. சப்போஸ் ஒரு ஹிஸ்டரியை பத்தி வேணும், ஒரு எக்கனாமிக்ஸ் பத்தி வேணும், ஒரு ஸ்டேட்டை பத்தி வேணும், எல்லாம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி இவர் அம்பேத்கர் அவர்கிட்ட, அவர் தான் ஆர்கிடெக்ட். அவர்கிட்ட அவர் அவர் இருக்கிற குழு இருப்பாங்க, சீஃப் ஆர்கிடெக்ட். அவர் எப்படின்னாக்கா November sorry I'm sorry August இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த குழுவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார். அந்த சமயத்துல அவர் வந்து சட்ட இந்தியாவுடைய சட்ட அமைச்சராக இருந்தார். அதிகமாக படித்த அந்த குழுவில் இருநூத்தி தொண்ணூத்தாறு பேர்லையும் அது நிறைய ஐயங்கார் சேர்ந்திருக்கிறாங்க, ஐயர் சேர்ந்திருக்கிறாங்க, வேறு பலதரப்பட்ட இஸ்லாமியர் இருந்திருக்கிறாங்க. எல்லோரை காட்டிலும் இருநூத்தி தொண்ணூத்தாறு பேர்ல அதிகமாக படித்த ஒரு நபர் யாருன்னு சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அதற்காக உரிய மரியாதையை கொடுத்தாங்க. அதாவது இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் யாரும் கை வைக்க முடியல. இதை மாதிரி ஒருத்தர் தூக்கி தூக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்? ஓட்டு வாங்குவதற்காக இதை ரெண்டு கையிலையும் வலது கையிலையும் இடது கையிலையும் தூக்கி பிடிச்சி ஓட்டு கேட்டாங்க. ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா? யார் பொய் சொல்றா, யார் உண்மை சொல்றான்னு மக்களுக்கு நல்லா தெரியும். யார் உண்மையா உழைச்சாங்க, யார் வந்து போலியா வேஷம் போடுறான்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு சாராருக்கு மட்டும் சேர்ந்தவர் அல்ல அப்படி சொன்னா நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். அவர் இந்தியாவுடைய தந்தை என்றுதான் நான் அழைப்பேன். காரணம், அந்த வகையில இந்த ஒரு வழக்கறிஞர் முறையில இதை நான் படித்து பார்த்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன், இந்த சட்டத்தை வந்து வாதம் செய்திருக்கிறேன், நீதிமன்றத்தில் இதை வைத்து நான் நிறைய பலன் அடைந்திருக்கிறேன் என்ற விதத்திலே நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், இதுல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து அண்ணா நிறைய பேசிட்டோம். நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஏறு மட்டும் சொல்றேன். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது பதினாலு, அதாவது இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்டிகல்ஸ் சொல்லுவாங்க. இந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற ஒவ்வொரு பிரிவையும் ஆர்டிகல்ஸ், ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஹெட்ஸ் இருக்கு. அதுல வந்து குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டு பார்ட் த்ரீல இருக்கும். இதெல்லாம் ஆர்டிகல்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல வந்து குறிப்பா ஈக்குவிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன்னால எல்லோரும் பொது அப்படின்னு சொன்னாலே என்ன வந்துருது உங்களுக்கு? இப்ப நம்ம கட்சி விருப்பப்படுறது என்ன, நம்மளுடைய ஆட்சியாளர் விருப்பப்படுறது என்ன? ஒரே நாடு ஒரே சட்டம் சொல்றோமா இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்போ எல்லோருக்கும் வந்து இது ஒரு நாடு, இந்த நாட்டில் நமக்கு ஒரே சட்டம் தான் இருக்கணும். ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, எல்லோரும் இந்த சட்டத்தின் முன்பாக சமமானவர்கள். அம்பேத்கர் எப்பயோ சொல்லியிருக்காரு பாருங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்க, முஸ்லீம்ஸ் ஹிந்துஸ் அவங்க கஸ்டமர்ஸ் கஸ்டமரி பிராக்டிஸ் இருக்கு அப்படின்றாங்க. ஏன்பா வேண்டாம்பா, எல்லோருக்கும் ஒரு சட்டம் கொடுப்பா. ஒருத்தன் கன்னத்துல குத்துனானா முஸ்லீம் குத்துனாக்கா கம்மியா கொடு, இந்து குத்துனா வந்து அதிகமாக கொடு, அப்படிலாம் கிடையாது. கிரிமினல் லா வந்து காமன் டு ஆல்னும் போது சிவில் லாவும் காமன் டு ஆல் கொடுன்னு கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து அண்ணன் அம்பேத்கர் ப்ரிடிக்ட் பண்றாரு பாருங்க. இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ன்றார். அதே மாதிரி பாருங்க, ஃபிஃப்டீன்ல article fifteen prohibition of discrimination on grounds of religion, race, caste, sex. இந்த மாதிரி வேற்றுமை பாராட்டுறேன் பாருங்க, டிஸ்கிரிமினேட் பண்றது. ஐயப்பா நீப்பா நீ வந்து வேற ஜாதி, இந்த ஜாதி, அந்த ஜாதி, இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பதினஞ்சுல சொல்றாரு. இந்த மாதிரி வந்து பதினஞ்சுலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய equality of opportunity in matters in public employment, வேலையில் வேலையில், அப்புறம் வந்து அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை ஒழிப்பு பதினேழுல, abolition of titles, protection certain rights regarding freedom of speech. நம்ம பேசிட்டு இருக்கிறோம்னாக்கா இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த இந்த சுதந்திரமான பேச்சு உரிமை தான் பத்தொம்போதுல சொல்லியிருக்காங்க. அப்புறம் இருபதுல வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் கன்விக்ஷன் அது, அப்புறம் ரைட் டு எஜுகேஷன். இதுதான் எல்லாரும் வந்து நம்ம விரும்புறது என்னன்னா எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும். இது வந்து ரைட், மேட்டர் ஆஃப் ரைட். இது வந்து ஏழையா பிறந்துட்டான் இவன் படிப்பு இல்லை இவனுக்கு, இல்லை இந்த ஜாதியில பிறந்துட்டான் அவனுக்கு படிப்பு இல்லை, அவனுக்கு கொடுக்கக்கூடாது. அரசு ஒவ்வொருவரும் படிப்பதை அது ஒரு உரிமையாக அவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டும்னு எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. படிச்சதுனால தான் அம்பேத்கர் வந்து அந்த இருநூத்தி தொண்ணூத்தாறு பேர்ல பெரிய ஆளா அவர் வந்து போற்றப்பட்டாரு. அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி இருபத்தஞ்சு வந்து Twenty five freedom of conscience and free profession practice and propagation of religion. இந்த மாதிரி மதத்தை மதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்தை கொண்டாடுறாங்க, அதுல யாரும் தவறு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்துக்கள் வந்து அவருடைய மதத்தை கொண்டாடுங்க, இஸ்லாமியர் அவங்க மதத்தை கொண்டாடுங்க, கிறிஸ்தவர்கள் மதத்தை கொண்டாடுங்க, அது சம்பந்தமா நீங்க பேசுறது பேசுங்க, அந்த பேச்சுரிமை அதில் சொல்ல. இதை மாதிரி ஒவ்வொன்றும் நான் சொல்லிட்டே போகலாம். இதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ணன் வந்து நிறைய விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இது சாதாரணமா ஒரு சாதாரணமான ஒரு ஆளால அதை நல்லா படிச்சவன்லாம் புத்திசாலின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட பண்ண முடியாது. அதையெல்லாம் தாண்டி தொலைநோக்கு பார்வையில மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் தான் இதை வந்து வடிவமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் தான் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். மக்கள் மீது அன்பு வைத்து தொலைநோக்கு பார்வையில வச்சு இது எல்லோரும் நன்றாக சுகமாக வாழ வேண்டும் அப்படின்னா ரைட். இப்போ ரெண்டாவது ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஞாபகம், நம்ம வணங்காமொழி தலைவர் பேசும்போது சொன்னார் பார்த்தீங்களா, இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தது, அது வந்து நீதிமன்றமா இல்லை வந்து ஆட்சியாளர்களா, நாங்கள் தானடா ஒன்னையே போடுறோம், அது எப்படா நீ வந்து இது பண்ணணும் அந்த மாதிரி சொல்லும் போது நம்ம பாரதிய ஜனதா கட்சி சொன்னார் பார்த்தீங்களா, இது வரைக்கும் அந்த மாதிரி ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை நம்ம பயன்படுத்தவில்லை, எந்த அரசையும் நம்ம கலைக்கவில்லை. நமக்கு கலைக்கணும் தான் தோணும், ஏன்பா என்னப்பா உட்கார்றாங்க அவங்க டெல்லியில் உட்காந்துக்கிட்டு, உனக்கு ரொம்ப தொல்லை கொசு தொல்லை தாங்கலப்பா, முதல்ல கலைச்சி விடுப்பா, இப்படிலாம் நம்ம யோசிப்போம் இல்லையா. ஆனாலும் இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அபியூஸ் பண்ணக்கூடாது, துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து ரொம்ப பேணி காத்தல், அதுதான் சொல்ற preserving the right of constitution. அதாவது ப்ரைடு, அந்த இதனுடைய பெருமையை நம்ம வந்து யார் வந்து பண்ண முடியும், நம்ம தான் பண்ணுவோம். நாமளே அதை பெருமையை சிறுமையாக்க கூடாதுன்றதுல மிக மிக கவனமாக இருக்கிற அரசு தான் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு. அதில் இருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கூட்டா கூட்டாக இருக்கக்கூடிய அமைச்சரவை, இவர்களெல்லாம் இதை வந்து பேணி காக்கிறதுனால தான் இந்த இயக்கம் வந்து எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் அப்படின்ற ஒரு இயக்கத்தில் உன்னதமான ஒரு இயக்கம். இந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புகழ் இந்த இந்தியா என்ற ஒரு நாடு இருக்கும் வரை, இந்தியர்கள் என்ற ஒரு இனம் இருக்கும் வரை நிச்சயமாக இது அவருடைய பெயர் இருக்கும். அந்த இந்திய அரசியலமைப்பு வந்து எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது, எவனோ இதுல கை வைக்க முடியாது. அடிஷன்ஸ், அதாவது சூழ்நிலைக்கேற்ப சிலவற்றை சேர்க்கலாமே தவிர இதில் உள்ள ஒன்றையும் நீக்க முடியாது என்பதை பதிவு செய்து அருமையான வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும், அண்ணன் துரைசாமி அவர்களுக்கும், இந்த குழு உறுப்பினர்களுக்கும், த- தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது நென்றா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். என்ன நாகராஜ் அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வேண்டும். இங்கே வந்து கிருஷ்ணகுமார் அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அவருடைய செயல்பாடு பற்றி. மற்ற அஹ், உறுப்பினர்கள்லாம் சொல்ல வேண்டும். இங்கே அதிகமான வழக்கறிஞர் வந்திருக்கிறாங்க, மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அண்ணா தான் சொன்னாங்க, மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் வக்கீல் தான், உங்க எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஒரு பெருமையான விஷயம் என்னன்னாக்கா, இந்த வழக்கறிஞர்கள் வந்து இந்த கட்சியில அதிக அளவில் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒரு அவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு பைபிளாகவும் குரானாகவும் பகவத்கீதையாகவும் பின்பற்றுகிற ஒரே அரசு நமது பாரத பிரதமர் தலைமையிலான அரசு தான். அதனால தான் என்னவோ தெரியல, வழக்கறிஞர் இந்த கட்சியில வந்து சேரணும்னு ரொம்ப துடிக்கிறாங்க. வர்றவங்க பெரிய பெரிய ஆளா இருக்கிறாங்க. எங்களால் தான் அகாமடேட் பண்ண முடியல. இருபதே இருபது மாநில செயலாளர் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு உயர்த்தணும்னு சொல்லிட்டு அண்ணன் மூலியமா அதை கோரிக்கை வைக்கிறேன். அண்ணன் உரிய நபர்கள்ட்ட அதை சேர்ப்பாங்கன்னு கேட்டுக்கொண்டு அருமையான வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.